வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். உங்க காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். உங்க காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். மயிலேறி வந்தவனே வண்ணமயில் வாகனனே, மயிலேறி வந்தவனே வண்ணமயில் வாகனனே, அந்த வள்ளி தெய்வானையோடு முருகா காட்சி தர வேண்டுமையா. அங்கே வள்ளி தெய்வானையோடு முருகா காட்சி தர வேண்டுமையா. பாசி நல்ல படர்ந்த மலை பங்குனி தேரோடு மலை, பாசி நல்ல படர்ந்த மலை பங்குனி தேரோடு மலை, ஊசி படர்ந்த மலை முருகா உத்ராட்சம் காக்கி மலை. அங்கே ஊசி படர்ந்த மலை முருகா உத்ராட்சம் காக்கி மலை. தைப்பூச திருநாளா தங்கரதத்தில ஊர்வலமா, தைப்பூச திருநாளா தங்கரதத்தில ஊர்வலமா, அந்த தங்கரதத்துக்குள்ளே முருகா காட்சி தர வேண்டுமையா. அங்கே தங்கரதத்துக்குள்ளே முருகா காட்சி தர வேண்டுமையா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. அந்த காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். அங்கே காவடிய சுமந்துக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். கை நீட்டி பச்சை குத்தி கந்தா உந்தன் பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கந்தா உந்தன் பேரெழுதி, இங்கே கந்தன் வருவாரையா எங்க கவலைகளை தீர்ப்பாரையா. இங்கே கந்தன் வருவாரையா எங்க கவலைகளை தீர்ப்பாரையா. விரல் நீட்டி பச்சை குத்தி வேலா உந்தன் பேரெழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி வேலா உந்தன் பேரெழுதி, இங்கே வேலன் வருவாரையா எங்க வேதனைய தீர்ப்பாரையா. இங்கே வேலன் வருவாரையா எங்க வேதனைய தீர்ப்பாரையா.